Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி மீதமுள்ள இட்லியை வச்சு ஒரு டேஸ்டியான வடை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வடை செய்ய ஒரு மிக்சிங் பவுலில் நாலு இட்லியை எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா உதிர்த்தி விட்டு கட்டிகள் எல்லாமே நல்லா மசிச்சுக்கலாம். இந்த மாதிரி மசிச்சு எடுத்ததும் ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து, கூடவே பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயத்தை சேர்த்து, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டை சேர்த்து, பொடியாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து, பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து, அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து, கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து, கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து வடை பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் வடை பொரிக்க தேவையான எண்ணெயும் சேர்த்து, எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவு வந்து கொஞ்சமாக உருண்டி எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு தட்டி இப்போ விரலால் உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெடியானதும் நம்ம எண்ணெயில் சேர்த்து ஒவ்வொன்றா பொரிச்சிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வடையை ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ வடை நல்லா பொன்னிறமாக நிறம் மாறினதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா வடையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான இட்லி வடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டில் இட்லி மீந்து போச்சுன்னு கவலைப்படாமல் இந்த மாதிரி டேஸ்ட்டாக வடையாக செஞ்சு பாருங்கள். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது இட்லியில் செஞ்ச வடைன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி இன்னும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.